இயற்கை எழில் கொஞ்சும் இமயமலையில் அமைந்துள்ள லடாக் பகுதி ஆர்டிகிள் 370 நீக்கப்பட்ட பின்பும் தனி யூனியன் பிரதேசமாக அறிவிக்கப்பட்ட பின்பும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியை கண்டு வருகின்றது என்பது அனைத்து தரப்பினரும் ஏற்றுக்கொள்ளும் உண்மை. வெறும் 2.75 லட்சம் மக்கள் தொகையை மட்டுமே கொண்டுள்ள லடாக் பகுதியில் கடந்த ஆண்டு வந்த சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை மட்டுமே 5.31 லட்சத்திற்கும் மேல். இது வரலாற்றில் முன்பு எப்போதும் இல்லாத ஒன்றாகும். லடாக்கின் லெப்டினன்ட் கவர்னர் BD Mishra அவர்கள் லடாக்கின் வளர்ச்சி பற்றி குறிப்பிடும் போது, அடுத்த சில ஆண்டுகளில் இந்தியாவிலேயே அதிகம் வளர்ச்சியடைந்த யூனியன் பிரதேசமாக லடாக் இருக்கும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்கிறார். உள்கட்டமைப்பு வசதிகளான சாலை அமைத்தல், சுரங்கங்கள் அமைத்தல், எலிபேட் அமைத்தல், விமான நிலையங்கள் அமைத்தல், விளையாட்டு மைதானங்கள் அமைத்தல் போன்ற பணிகள் முயல் வேகத்தில் நடைபெற்று வருகின்றன. ஒருங்கிணைந்த ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் ஒரு பகுதியாக லடாக் இருக்கும் வரை எந்த வளர்ச்சி திட்டங்களும் அங்கு மேற்கொள்ளப்படவில்லை என்பது அந்த மக்களின் நீண்ட நாள் கவலையாக இருந்தது. இன்று அந்த நிலை மாறி வருவதை மக்கள் வரவேற்பதை பார்க்க முடிகிறது. லே மற்றும் கார்கில் என இரண்டு முக்கிய கேந்திரங்களின் வளர்ச்சி பணிகள் முழுவீச்சில் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. தொழில் வளர்ச்சியை பொறுத்தவரை புதிய சிட்கோக்கள் அமைக்கப்பட்டு 60 மேற்பட்ட ப்ராஜெக்டுகள் மூலம் ஆயிரக்கணக்கான கோடி முதலீட்டில் பணிகள் நடந்து வருகின்றன. கார்கில் மற்றும் லே பகுதிகளில் கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. அதேபோல் மருத்துவமனைகள் ஏற்படுத்தப்பட்டு அதிநவீன கருவிகள் மூலம் சிகிச்சைகள் அளிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஜம்மு காஷ்மீரின் ஒரு பகுதியாக இருந்து முழுக்க முழுக்க வஞ்சிக்கப்பட்ட லடாக்கின் தற்போதைய வளர்ச்சி பலரின் புருவங்களையும் உயர்த்த வைத்துள்ளது என்பதில் சந்தேகமே இல்லை.